அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல TNPSC மூலமா வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டும் அல்லாமல், தமிழக அரசாங்கம் வேலைவாய்ப்புகள் மற்றும் கல்வி சம்பந்தமாக வெளியிடக்கூடிய அரசு ஆணைகளையும் அரசு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியான ஒரு அரசு ஆணை. அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்கு கீழே உள்ள ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல உள்ள அவங்க வெளியிட்ட ஒரு அரசு ஆணை தான் இப்போ பார்க்கறது. இந்த அரசு ஆணையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபாரஸ்ட்ல அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன்கிற அந்த போஸ்ட்டும் ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸருங்கிற அந்த போஸ்ட், அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல உள்ள அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல உள்ள JDO post, இந்த ரெண்டு விதமான போஸ்ட்டுகளை TNPSC மூலமா எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போடுறதுக்கான ஒரு ஆர்டரை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு தமிழக அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜிஓ நம்பர் எத்தனை அப்படின்னா 4, அரசு ஆணை எண் 4. வெளியான நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2/1/2025. இந்த ஜிஓ வெளியிட்ட துறை என்ன அப்படின்னா environment, climate change and forest department. ஓகேங்களா? இதனுடைய மெயின் நோக்கம் என்ன அப்படின்னா, recruitment for the post of assistant draftsman and junior drafting officer in forest department, permission accorded to Tamil Nadu Public Service Commission. ஓகேங்களா? ஸோ அதில் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய principal chief conservator of forest அவர் இருக்கார் இல்லையா, அவருடைய 23/8/2024, 4/9/2024, 23/10/2024 இந்த 3 தேதிகளில் அவர் எழுதிய அந்த கடிதத்தினுடைய வாயிலாக இந்த ஆர்டரை வந்து கவர்மெண்ட் போஸ்ட் பண்ணுது. அதை என்ன போஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சீஃப் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட், அதாவது ஃபாரஸ்டுடைய ஹெட் அவர் தான். அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, 34 draftsman post, assistant draftsman post, ஓகேங்களா, அதையும் 38 JDO post, இது என்ன பண்றாரு அப்படின்னா, நம்மளுடைய under clause 3 of the special rules Tamil Nadu forest subordinate service special rules clause 3 படி என்ன பண்றாங்கன்னா, இந்த வேக்கண்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டுக்கு என்ன சம்பளம், என்ன லெவல்ல போடணும், அதே மாதிரி JDO போஸ்ட்டை என்ன லெவல்ல என்ன சம்பளத்துல போடணும்னு அவங்க என்ன பண்றாங்க, தெளிவா இன்ஃபார்ம் பண்றாங்க. அப்ப இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல உள்ள ஹெட்டான சீஃப் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட் அவர் வந்து இந்த அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனை வந்து என்ட்ரி லெவலில் உள்ள போஸ்டாக கன்சிடர் பண்ணி அந்த போஸ்ட்டுக்கு பே லெவல் 8ல் 19,500 அதுலேருந்து ஆரம்பித்து 71,000 கொண்டு வராரு. அதாவது குரூப் 4 லெவலில். அப்போ என்ட்ரி லெவலில் உள்ள டெக்னிக்கல் போஸ்ட். அது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த JDO post இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த போஸ்ட்டை வந்து லெவல் 11ல் 35,400லேருந்து 1.30, அதாவது 1,38,000 அதில் கொண்டு வராங்க. இந்த ரெண்டு போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சப்ஜெக்ட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு போஸ்ட்டையுமே, இந்த JDO போஸ்ட்டையும் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டையும் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக ஃபில்லப் பண்ண சொல்லி ஆர்டர் போடுறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, the principal chief conservator of forest இருக்கார் இல்லையா, அவர் has stated that the chairman, TNPSC உடைய சேர்மனுக்கு இந்த 34 அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டையும் 38 JDO போஸ்ட்டையும் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வச்சு ஃபில்லப் பண்ண சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. இதை என்ன பண்ணுறாங்கன்னா, இதை நம்மளுடைய தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒன் டைம் மெஷர் மூலமாக TNPSCயில் இந்த அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டையும் JDO போஸ்ட்டையும் தமிழ்நாடு FOREST DEPARTMENT கீழே உள்ள தேர்வுகள் மூலமாக எடுத்து கொடுங்க, எடுத்து ஃபில்லப் பண்ண சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓகே பண்ணி தான் இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, ஆர்டர் போட்டிருக்கு. So after careful examination the government have decided to accept the proposal of the principal chief conservator of forest, head of forest post, and permission is hereby accorded to the Tamil Nadu TNPSC to recruit 34 posts of assistant draftsman and 38 posts of JDO under forest department as one time measure by direct recruitment. So direct recruitment மூலமா ஒன் டைம் மெஷர்மெண்ட்ல FOREST DEPARTMENT கீழே உள்ள ரெக்ரூட்மெண்ட் மூலமா 34 போஸ்ட் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனையும் 38 போஸ்ட் JDO போஸ்ட்டையும் அவங்க என்ன பண்றாங்க, ஃபில்லப் பண்ண சொல்லி கவர்மெண்ட் என்ன பண்ணிடுச்சு, அக்செப்ட் பண்ணிடுச்சு. அப்ப இனி வருங்காலங்களில் TNPSCயில் JDOவில் எப்படி இப்போ JDO highways, JDO PWD, JDO rural development department அப்படின்னு இருக்கோ, அதே வகையில் JDO இன் FOREST DEPARTMENT அப்படின்னு போட்டு அதில் 38 போஸ்ட்டு எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். அதே மாதிரி நம்ம சர்வே, அந்த சர்வே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேனு, பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேனு, அது மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லையும் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் அப்படிங்கிற போஸ்ட் என்ன பண்ணுவாங்க, புதுசாக 34 போஸ்ட்டு எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். ஸோ இந்த 38 போஸ்ட்டு 34 போஸ்ட்டு மொத்தம் 72 போஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா புதுசாக கிரியேட் பண்ணி அந்த கிரியேட் பண்ண போஸ்ட்டை FOREST DEPARTMENT ஓனாக எக்ஸாம் வைக்காம TNPSC மூலமாக எக்ஸாம் வைக்கிறாங்க.
எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே TNPSC மூலமாக எக்ஸாம் வைக்கிறாங்க. ஆனால் இந்த டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ் மட்டும் ஏன் அவங்களா எக்ஸாம் வைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் அவங்கள வைக்க போய் வந்து ஃபாஸ்ட்டாக முடியுது இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் ஜிஓ போட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே TNPSC மூலமாக எக்ஸாம் வச்சாங்கன்னா அது வந்து ரொம்ப எல்லாருக்குமே ஒரு இதாக இருக்கும். ஸோ இந்த ஜிஓவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் புதுசாக கிரியேட் பண்ண அசிஸ்டன்ட் DRAUGHTSMEN JDO post, இந்த போஸ்ட் புதுசாக உருவாக்குனாங்களோ இல்லை ஏற்கனவே இருக்கோ அதெல்லாம் வந்து என்னது ரெண்டாவது பட்சம். ஆனால் இது வரைக்கும் இந்த போஸ்ட் வந்து TNPSC மூலமாக ஃபில்லப் பண்ணப்படலை, அதான் உண்மை. இனி வருங்காலங்கள் என்ன பண்ணுறாங்க, TNPSC இந்த போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க. அதுக்கான அரசாணையத்தான் இன்னைக்கு நம்மளுடைய environment climate change and forest department வெளியிட்டிருக்காங்க அஃபீஷியலாக. ஸோ இதுக்கு என்ன கல்வி தகுதி, அப்புறம் வந்து என்ன என்ன இது இருக்கணும், தேவையான ரெக்ரூட்மெண்ட் என்ன அப்படின்னு தெரியலை. பொதுவாக TNPSCக்கு போன பின்னால் அடுத்த கால்ஃபர் வரும்போது இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய போஸ்ட்டு உள்ளே சேரும்போது அதுக்குன்னு என்ன குவாலிஃபிகேஷன், என்ன ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு நினைப்போம். ஸோ எந்த ஜிஓ இருந்தாலும் கல்வி சம்பந்தமான, வேலை சம்பந்தமான எந்த அரசு ஆணையாக இருந்தாலும் நமக்கு ஷேர் பண்ணுறாங்க. எல்லா ஜிஓவுமே நானே எடுக்க முடியாது இல்லையா? அப்போ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சோர்ஸை, அரசு ஆணைகளை, சர்க்குலர் எல்லாமே நமக்கு ஷேர் பண்ணுறாங்க இல்லையா? அவங்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.